நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு அல்வா வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கப் அளவு தெரியலனா டம்ளர் கூட எடுத்துக்கலாம். கப் இல்லை அப்படின்னா டம்ளர் வந்து எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே டீ டம்ளர் இருக்கும். ஒரு டம்ளர் நீங்கள் வந்து மாவு எடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து அஞ்சு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் வந்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கரைச்சி விட்டுருங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. கரைச்சதுக்கப்புறம் பேலன்ஸ் நாலு டம்ளர் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதிகமாக தண்ணி இருக்கிற மாட்டாக இருக்கும். நம்ம நல்லா அந்த மாதிரி கிண்ட கிண்ட வந்து நல்லா உங்களுக்கு அல்வா பதத்துக்கு நல்லா வந்து கிடைக்கும். அதனால் ஸ்டார்டிங்கில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்துக்கணும். இல்லைன்னா அந்த கோதுமை மாவோட வாசனை வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதுக்கான பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். அந்த அந்த கப்லையே நம்ம எந்த கப் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ஒன்றரை கப் வந்து சர்க்கரை வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா ரெண்டு கப் வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். ஆனால் ஒன்றரை கப் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும், திகட்டாமல் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு வந்து இருக்கும் ஒன்றரை கப் சர்க்கரை. இது கொஞ்சமாக தண்ணி மூழ்குற சர்க்கரை முழுகிறதுக்குள்ளே லேசாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு அப்படியே அப்பப்போ வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ வந்து ஒரு நான்ஸ்டிக் பாத்திரம் இல்லை அடிக்கனமான பாத்திரத்தை எடுத்து நம்ம கரைச்சி வச்சோம்ல மாவு, இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து மீடியமான தீயில தான் இருக்கணும். மேக்ஸிமம் இது செய்கிறது பார்த்திங்கன்னா எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்கிட்ட வந்து ஆச்சு. மீடியமான தீயில தான் வைக்கணும். மீடியமான தீயில வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இப்போ முன்னாடி பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் ஒரு கொஞ்சம் திக்னஸ் கிடச்சிருக்கும். இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுட்டே இருக்கும். அப்போ தான் அந்த கோதுமை மாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லாயிருக்கும். வந்து ஆயில் வந்து நம்ம அந்த டம்ளரில் எடுத்தோம் இல்லையா, அதுலேயே அரை டம்ளர் வந்து ஆயில் வந்து எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் கோதுமை மாவு, ஒன்றரை டம்ளர் சர்க்கரை, அரை டம்ளர் ஆயில் தான் நான் சேர்த்துக்கிறேன். ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். கோல்டு வின்னர் ஆயில் எடுத்துக்கோங்க. வேறு எந்த ஆயில் வேண்டாம். வேறு எந்த ஆயில் எடுத்துக்கோங்க அந்த ஸ்மெல் வந்து வரும். அதனால் கோல்டு வின்னர் ஆயில் வந்து உங்களுக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு வந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஆயில் வந்து மூணு டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இந்த கோதுமை மாவு வந்து அந்த ஆயில் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்படியே விட்டுட்டு எங்கேயும் போயிடாதீங்க. ஏன்னா வந்து கீழே வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா கட்டி கட்டி ஆகிடும். கொஞ்சம் போல் டேஸ்ட்டுக்காக உப்பும் சேர்த்துக்கோங்க.
கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் வந்து அப்சர்வ் பண்ணுது. அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் வந்துட்டு அடிப்பிடிக்காத அளவுக்கு வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து சைடில் நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த பாகு வந்து நான் வந்து இது கூட வந்து கலந்துக்கிறேன். நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை. நம்ம அந்த சர்க்கரை பாகு வந்து இப்போ பாருங்கள், இப்போயே கொஞ்சம் கலர் வந்து மாறும். அந்த அல்வா பதத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து எடுத்து கொடுத்துரும் அந்த சர்க்கரை பாகு. கேமராவில் கூட உங்களுக்கு டல்லாக தான் தெரியும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகாது. இதுவே நான் ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சேன், நல்லா வந்திருந்தது.
அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்குறதுக்கு அந்த ஆயில் வந்து நம்ம சேர்த்த ஆயில் பிரிஞ்சு வரும், அப்போ ரெடி ஆயிரும்.
இன்னொரு டைம் வந்து அந்த பாதி கப் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. இப்போ வந்து பவுலுக்கு மாற்றிட்டேன். தெரியுதுங்களா? ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பவுலுக்கு வந்து மாற்றிட்டேன். நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கரண்டிலே ஒட்டி பிடிக்காமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அருமையாக வரும். என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். Thank you friends.